18/7/2024 அன்றைக்கி இந்த மரத்தை நட்டுருக்கோம். கரெக்டாக இந்த ஒரு வருஷம் கழித்து இந்த மரம் எந்த மாதிரி இருக்குதுன்னு பார்ப்போம். இது வந்து வாஸ்து மரம், கல்யாண முருங்கை. இந்த முருங்கை செடி வந்து எங்கே வைக்கிறோமோ அது வந்து நல்லா விருட்சம் பண்ணும். நல்லா வந்து வாஸ்து செடி நல்லா வந்து நம்மளுக்கு வந்து வளம் கொடுக்கும். அதனால தான் இந்த வாஸ்து செடியை முதல்ல இங்கே நட்டிருக்கேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, மக்களுக்கு நம்ம நடக்கூடிய மரங்கள் வந்து பயன் தரக்கூடிய மரங்களாக இருக்கும். இது வந்து கல்யாண முருங்கை. கல்யாண முருங்கையில் மிக பிரமாண்டமான மரம் என்னென்னு கேட்டிங்கன்னா முள் கல்யாண முருங்கை. இந்த முள் கல்யாண முருங்கை கல்யாணத்தில் வைப்பாங்க. எதுக்குன்னா குழந்தை பேர் உண்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அரச மரம், அப்புறம் கல்யாண முருங்கை மரம், இந்த ஆலமரம், இந்த மாதிரி மரங்களை வந்து கல்யாணத்தில் வைக்கும்போது வைப்பாங்க. கல்யாண முள் முருங்கை இது பேர். இது வந்து பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைனாலும் மூட்டு வலி, கை கால் வலி போன்ற பிரச்சனைகளையும் இருமல், சளி போன்ற பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மிகச்சிறந்த மூலிகை செடி. நம்மளோட இடத்துல மிக பயனுள்ள மரத்தை நம்ம நட்டு இருக்கோம். பார்க்கலாம். இன்றைக்கி 18/7/2024. அடுத்த வருஷம் இந்த மரம் எந்த மாதிரி இருக்குன்னு தான் எனக்கு கிடைச்ச சந்தோஷம். ஏன் இதை பெருசு பெருசாக எடுத்துகிட்டு வந்து ரொம்ப கஷ்டம்தான். அதை வந்து மிகப்பெரிய மரமாகவே எடுத்துகிட்டு வந்து இதை நட்டிருக்கேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு இம்மிடியட்டாக வந்து இதுக்கு எஃபெக்ட் கிடைக்கணுன்றதுக்கோசம் இது ஒரு 2 மாதத்துக்குள்ளே நல்ல முறையில் வளர்ந்து எஃபெக்ட் கொடுக்கும்.